So இந்த வீடியோட விமென்ஸ் டேக்கு எது செலிப்ரேஷன்னா, mainly I want and women, young girls to understand why it is important to invest, if not in stocks like what Preeti is doing, at least in gold. நீங்கள் வந்து கோல்டு எடுப்பீங்களா, நீங்கள் ஸ்டாக்ஸ் வாங்கிப்பீங்களா?
என் போர்ட்ஃபோலியோ ரெண்டுமே இருக்கு.
ரெண்டுமே இருக்குது.
ஸோ
ப்ரெஃபரன்ஸ் இப்போ நான் ஃபிஃப்டி செவன் இயர்ஸ்னால் நீங்கள் என்னது பார்ப்பீங்க?
Gold.
You will prefer gold for fifty seven years.
ம்.
நான் ஆனால் ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லுவேன்.
Why, sir?
Ah, Y? உங்களோட ஃபேவரட் ஐடிசி இவங்க சொன்னாங்கல்ல, அந்த கம்பெனியை எடுத்துக்கலாம். So if I compound this by another twenty years, thirty இயர்ஸில் வந்து என்னோட பிகம் எயிட்டி ஒன் லேக்ஸ். இதே வந்து இன்னும் நம்ம டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் ஆட் பண்ணோம்னா, that means compounding at sixteen point six four percent, சரிங்களா? That will be approximately how many crores?
Maybe two to three crores or more than that.
ம் இதுதான் ஃபண்டமெண்டலி ப்ராப்ளம் வித் பீப்புள். எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Money Pechu podcast. Happy Women's Day. We have got audience member Preeti with us, who has joined us thankfully, graciously. We are all very grateful for her to be brave enough இங்கே கேமரா முன்னாடி வந்து உட்காந்து எங்களோட வீடியோ ரெக்கார்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி.
Hi sir.
Preeti, why don't you tell us about a little bit about yourself?
Yeah, okay. So hi, I'm Jayapreethi. So நான் இங்கே சென்னையில் தான் இருக்கேன். So from Kotturpuram. So I'm here with my mom and my brother. Currently I'm working. So I have two years of experience in investment banking field.
அம்மாவுக்கு ஹை, பிரதருக்கு high. So investment banking field. So அப்புறம் உங்களுக்கு ஃபைனான்ஸ் பற்றி நிறைய தெரியும்.
Not that much, but I know a bit.
You know more than us. Uh, so how long was finance உங்களோட interest? Always been finance your interest, or was it like you didn't have a choice and you decided to finance?
No.
இல்ல what was the reason for finance?
No, actually like இது ஜேர்னி ஸ்டார்ட் ஆனது வந்து from lockdown itself.
Hmm.
So அப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் ஆனந்த் சார் வீடியோ வந்து நான் பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ லைக் அப்போ இருந்து தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நாலேஜ். ஃபஸ்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியல. ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த் ஒன்றுமே ஏறல மண்டையில்.
Hmm.
அதுக்கப்புறம் தான் ஓகே இது என்ன எக்ஸ்பிளைன் பண்ண வராரு அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் எனக்கு புரிய ஆரம்பிச்சுது.
Nice.
அதுக்கப்புறம் தான் நான் இன்வெஸ்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஸ்டாக் நான் வாங்கினது ஐடிசி.
Wow.
அப்புறம் வந்துட்டு காலேஜ் முடித்தேன். ஸோ அதுக்கப்புறம் investment banking I did a course. So and then I have join in this field.
Hmm. Very good. So you got inspired. ஆனந்தோட video பார்த்து நீங்கள் இன்ஸ்பயர் ஆனீங்க.
ஆமாம்.
இன்வெஸ்ட்மெண்ட்டை தான் future, best is to invest.
ah So like சும்மா எக்ஸ்பென்சஸ் ரெடியூஸ் பண்ணிவிட்டு and then have to invest more like that.
Hmm.
அதுக்கப்புறம் தான் எனக்கு எனக்கு வீட்டில் கொடுக்குற கேஷ் எல்லாமே நான் சேர்த்து வச்சு I buy the shares.
Buy shares, been investing all the time.
Ah
So congratulations. அப்படின்னு உங்கள் போர்ட்ஃபோலியோ லாக்டவுன்லேயே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா உங்கள் போர்ட்ஃபோலியோ பார்க்க செம்ம ஹேண்ட்ஸாக இருக்கும்.
thank you.
உங்களுக்கு என்ன மெயின் திங் நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன்னா, how investing can create wealth in the long term. That holding on to money doesn't create wealth in the long term.
Okay.
நீங்கள் ஃபைனான்ஸ் ஃபீல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங்கில் இருக்கிறனால இது உங்களுக்கு ஆல்ரெடி இன்க்ரீண்டாக இருக்கும்.
ம்.
ஆனந்தோட வீடியோஸ் பார்க்கறனால உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த person who's really will be finding this useful is நம்ம ஃப்ரெண்ட் சௌந்தர்யா, நம்ம டீமில் இருக்காங்க. I think we should also call her into this conversation and have her also understand.
Okay. Okay.
ஏன்னா she is a person also who Like you, who has not been seeing Anand's videos, I think she is also has not done any investing.
ம்
After joining our company only, I've been forcing her to open a demat account, and with great difficulty I've managed to அவள அவங்கள வந்து ரெண்டு மூணு ஷேர்ஸாவது வாங்க வச்சிருக்கேன், கொஞ்சம் கோல்டாவது வாங்க வச்சிருக்கேன்.
Okay.
சௌந்தர்யா வரீங்களா? Hi Soundarya. So welcome to the channel. First time audience members are meeting Soundarya. This is Soundarya, she's our editor, and Preeti is our guest. So Preeti வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங்கில் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோட விமென்ஸ் டேக்கு எது செலிப்ரேஷன்னா, mainly I want and women, young girls to understand why it is important to invest, if not in stocks like what Preeti is doing, at least in gold. இது ஏன் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வந்து இந்த ரெண்டு காயின் பத்து கிராம் கோல்டு இதுன்னு பேர். இது என்ன விலை இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தெரில sir.
Eighty eight thousand rupees அது, சரிங்களா? இனி இது வந்து இது eighty eight thousand rupees ten grams. எங்கள் அண்ணன் அவர் பிறக்கும்போது எங்கள் தாத்தா வந்து eighty eight thousand rupees cash கொடுக்காம eighty eight thousand rupees gold அப்போ வாங்கி தர்றான். அப்போ வந்து ஒரு பத்து கிராம் கோல்டு என்ன விலை தெரியுமா?
தெரில சார்.
நூறுரூபா.
நூறுரூபா சார்.
ஆமாம். அப்போ அவர் வந்து எயிட்டி எயிட் தௌசண்ட் ருபீஸ் வந்து கேஷ் கொடுக்காம கோல்டாக எங்கள் அண்ணன் எடுத்திருந்தாருன்னா இவ்வளோ கோல்டு இருந்திருக்கும் தெரியுமா? Almost eight point six kilos of gold. இன்றைக்கி eight point six kilos of கோல்டுனா இவ்வளோ இருக்கும், Seven point five க்ரோஸ்மா.
Crores.
So இதுதான் வேல்யூ ஆஃப் கோல்டு, சரிங்களா? இதே வந்து இந்த எயிட்டி எயிட் தௌசண்ட் ருபீஸ் வந்து உ- உங்களை மாரி எங்கள் அண்ணா வந்து கேஷாக எடுத்து வந்து எஃப்டியில் போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சரியா?
ஆ.
அந்த எஃப்டியில் வந்து ஃபிஃப்டி செவன் இயர்ஸில் செவன் பர்சன்ட் நம்ம ஆவரேஜாக போட்டோம்னா ஃபார்ட்டி ஒன் லேக்ஸ் இருக்கும்.
Forty one lakhs sir.
ஆமாம், சரிங்களா? ஸோ இதுதான் கோல்டோட ஸ்ட்ரென்த்து, சரிங்களா? கோல்டு விட்டுட்டு நீங்கள் இப்போது எங்களை மாரி இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கோல்டு எடுப்பீங்களா, நீங்கள் ஸ்டாக்ஸ் வாங்கிப்பீங்களா?
என் போர்ட்ஃபோலியோ ரெண்டுமே இருக்கு.
ரெண்டுமே இருக்குது.
ஸோ
ப்ரெஃபரன்ஸ் இப்போ நான் ஃபிஃப்டி செவன் இயர்ஸ்னால் நீங்கள் என்னது பார்ப்பீங்க?
Gold.
You will prefer gold for fifty seven years.
ம்.
நான் ஆனால் ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லுவேன்.
Why sir?
Ah, Y? உங்களோட ஃபேவரட் ஐடிசி இவங்க சொன்னாங்கல்ல, அந்த கம்பெனியை எடுத்துக்கலாம், சரியா? ஐடிசி, சரிங்களா? ஐடிசி ஸ்டாக் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் four rupees, four and half rupees. Eighty eight thousand divide by four and half எவ்வளோடா? Okay, twenty thousand ஷேர்ஸ்னு போட்டுக்கலாம், ரைட்? இதெல்லாம் வந்து ஸ்பிளிட் கிடையாது, போனஸ் கிடையாது, வெறும் if you kept it like that, today that will be worth, like he says, eighty one lakhs, right?
Okay.
And the time frame we are looking at here is only nineteen ninety-six to now. So in almost thirty years, it is compounded to this. This is only I T C, which is a company which you like.
ம்.
So if I compound this by another twenty years, you will beat this hollow. Plus you get dividends, plus bonus splits and all that. That is, I feel, in the long term, stocks will be giving you better returns than gold.
Okay.
One thing gold does offer, இன்னும் ஒரு twenty years, twenty seven years compound பண்ணோம்னா இது வேற எங்கேயோ போய் நிற்கும். நான் சொன்னது வந்து தேர்ட்டி இயர்ஸில் வந்து என்னோட பிகம் எயிட்டி ஒன் லேக்ஸ். இதே வந்து இன்னும் நம்ம டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் ஆட் பண்ணோம்னா that means compounding at sixteen point six four percent, சரிங்களா? That will be approximately how many crores?
Maybe two to three crores or more than that.
இதுதான் ஃபண்டமெண்டலி ப்ராப்ளம் வித் பீப்புள். ஏன்னா Compounding at sixteen point six four percent over a period of fifty-seven years, eighty-eight thousand rupees would have become five hundred sixty-nine crores. அதனால தான் I'm saying gold is valuable, but stocks வந்து இன்னும் வேல்யூபிள். அதுவும் கரெக்ட் ஸ்டாக்ஸ் வாங்கினா வேல்யூபிள். நீங்கள் ITC சொன்னீங்க, இவங்க ஃப்ரெண்ட்ஸ் இவங்களே இன்வெஸ்ட் பண்ணல.
Okay. Okay.
So I can அப்போ நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க இன்வெஸ்டிங் சார்.
Sir, I am investing sir.
நான் கெஞ்சின பிறகு இவ்வளோ மாதம் நான் கெஞ்சினேம்மா, One month கெஞ்சினேன்.
Sir, one month.
அப்புறம் நீங்கள் அந்த ஒன் மந்த் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இவ்வளோ மாதம் ஆச்சு அக்கௌண்ட் ஃபர்ஸ்ட் ஷேர் வாங்குறதுக்கு?
ஒன் மந்த் தான் சார். நெக்ஸ்ட்டு செகண்ட் மந்த் நான் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ ரெண்டு மாதம் ஆச்சு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் சர்க்கிளில் எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா?
No sir.
Why?
But நான் உங்ககிட்ட சொன்னேன், இந்த ஃபீல்ட் லைக் ஃபினான்ஸ் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்
பட் மேக்ஸிமம் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நான் தான் இப்போ ஒர்க் போயிட்டுருக்கேன்.
ம்
ஸோ மற்றவங்க எல்லாம் இன்னும் ஸ்டில் நெக்ஸ்ட் டிகிரி படிச்சுட்ருக்காங்க.
What is என்ன ரோட் பிளாக் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இன்வெஸ்டிங் வந்து ஏன் பிடிக்க மாட்டேங்குது உங்கள் ஜென்ரேஷனுக்கு?
மேபி காம்பவுண்ட் ஆகாது. லைக் கேஷ் இருந்தால் நம்ம வந்து சடனாக நமக்கு என்ன ஹாப்பினஸ் கொடுக்குமோ, so they are into that. So இது வந்து இன்வெஸ்ட் பண்ணால் இப்போ வந்து நம்ம லாங் டேர்ம்க்கு லைக் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம we can use for our retirement or anything else.
அது நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
பட் ஃபஸ்ட்டு உங்கள் ஜென்ரேஷனில் வந்து நம்பர்ஸாக யோசிச்சிருக்காங்களா? லைக் நீங்களே வந்து இப்போ சொன்னீங்க வந்து நான் கேட்டேன் எயிட்டி எயிட் தௌசண்ட் ருபீஸ் வந்து காம்பவுண்ட் பண்ணால் இவ்வளோ ஆகும்னு.
ஆ.
அப்புறம் your shocked, அவ்வளோ க்ரோர்ஸ்னால் நீங்கள் லைக் அவ்வளோவா your shocked. But உங்கள் ஜென்ரேஷனில் அவங்களுக்கு நம்பர்ஸ் பற்றி புரியுதா? இப்போ விலைவாசி ஏறுது, இன்ஃப்ளேஷன், அந்த வழி தெரியாதா?
ஆ. இல்லை.
தெரியல. What ever salary comes இன்னும் அவங்களுக்கு வழி தெரியல. நம்ம ஃப்ரெண்ட் அருண் மாரி இருக்காங்களா முக்கால்வாசி?
இல்லை, கைண்ட் ஆஃப் மிக்சடாக.
ஏர்னிங் ஃபார்ட்டி ஸ்பெண்டிங் எயிட்டீனில் இருக்காங்களா? நீங்கள் எப்படி கற்றுனீங்க ஸ்டாக்ஸ்? ஒன்று நான் உங்களை துரத்திருந்தேன், இன்னொன்று விதம் எப்படி நீங்கள் கற்றுனீங்க?
சார், நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. அண்ட் then video edit பண்ணிட்டு இருக்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து சரி பண்ணுவோம், ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சது தான் சார்.
ஸோ உங்களுக்கு பிக்கஸ்ட் லக் வந்து நீங்கள் இங்கே வந்து எங்கள் மணி பேச்சு.
இங்கே வந்து ஜாயின் பண்ணேன் சார்.
ஆமாம், நீங்கள் பட்டாஸ் லிஸ்ட் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ, கேள்விப்பட்டிருக்கேன்.
நீங்கள் பட்டாஸ் லிஸ்ட் பற்றி நீங்கள் பட்டாஸ் லிஸ்ட் என்னெல்லாம் இருக்குது நீங்கள் நினைக்கிறீங்க?
Okay, first I T C, Natco, IndusInd Bank, Karnataka Bank, South Indian Bank, Tata Motors and Titan வந்து வைர ஊசின்னு சொல்லுவார்.
ம்
ஸோ லைக் அது இல்லை, இவ்வளோதான் என் மைண்டில் இருக்குது சார்.
அது லிஸ்ட்டில் இல்லை. Not bad. நீங்கள் you covered all the sectors. So அதுக்கே உங்களுக்கு ஒரு கோல்ட் பார் கொடுக்கலாம் எல்லா விஷயம்.
<laughs> ஓகே.
ஸோ இந்த நீங்கள் பட்டாஸ் லிஸ்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா, இல்லாட்டா நீங்கள் நீங்கள் உங்கள் ஓன் அனாலிசிஸ் பண்ணி நீங்கள் ஸ்டாக்ஸ் யூஸ் பண்ணுறீங்களா?
ஆ லைக் ஆனந்த் நான் வந்து ஓகே, நீங்கள் பட்டாஸ் லிஸ்ட் சொல்கிறது வந்து நான் எனக்கு ஃபஸ்ட்டு நான் ஐடிசியில் தான் செக் பண்ணி பார்த்தேன்.
நீங்கள் எப்படி அனலைஸ் பண்ணுறீங்க ஸ்டாக்ஸ்?
ஸோ நான் I bought around two hundred rupees one share.
நீங்கள் என்ன செக் பண்ணி பார்த்தீங்க?
Anand sir சொன்னது வந்து டெட் இருக்கான்னு பார்க்கணும், கம்பெனிக்கு டெட் இருக்கான்னு பார்க்கணும். அண்ட் then வந்து இன்கம்ஸ் வந்து கம்பெனிக்கு வந்து ருப்பீஸில் வருதா டாலர்ஸில் வருதான்னு so we have to check. அப்புறம் அவங்க டெட் வந்து ருப்பீஸில் பே பண்ணுறாங்களா டாலர்ஸில் பே பண்ணுறாங்களான்னு அதுவும் செக்.
ம்
இதுதான் பேசிக்காக செக் பண்ணிவிட்டு அண்ட் then promoters holding எவ்வளோ இருக்குது. ஸோ ஆ இல்ல.
ஐடிசியில் ப்ரமோட்டர் ஹோல்டிங் கிடையாது.
பட் பை நம்ம இது எஃப்எம்சிஜி டெய்லி நம்ம கன்சியூம் பண்ணிட்டே இருக்கோம்ல. ஸோ அது it won't, நம்ம அதை ஸ்டாப் பண்ண மாட்டோம் இல்லையா?
ம் So main reason நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணால் ஆனந்த் சொன்னார் ஐடிசின்னு.
So that's why.
ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணி நீங்கள் என்ன டிசைட் பண்ணீங்கன்னா அவர் சொன்னதெல்லாம் உண்மையாக இருக்குது, டெட்டு, இந்த டாலர் பேமெண்ட், ரிசீவபிள்ஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் டிசைட் பண்ணீங்க.
ம். ம்.
அதுமாரி வேறு ஏதாவது நீங்கள் தனியாக கம்பெனி அனலைஸ் பண்ணீங்களா?
இல்ல, நான் இப்போ வரைக்கும் நான் பட்டாஸ் லிஸ்ட்ல தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன்.
இன்னும் இன்வெஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
அதுல தான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து ஒவ்வொரு ஸ்டாக்லயும் இவ்ளோ வரணும் அப்படின்னு, நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸ் வந்து இவ்ளோ வரணும் அப்படின்னு
ஸோ உங்களோட கோல் வந்து என் போர்ட்ஃபோலியோவில் இவ்வளோ இவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்கணும்,
ஆ இருக்கணும். ஸோ அதனால ஸ்டில் நான் அந்த பர்ட்டிகுலர் ஸ்டாக்ஸ்ல மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டுருக்கேன். எக்ஸ்ட்ரா வந்து பீஸ், கோல்டு பீஸ், அப்புறம் pharma bees, I T bees.
கோல்டு பீஸில் ஃபோக்கஸ் பண்ணிருக்கேன். Okay, உங்கள் போர்ட்ஃபோலியோ வெயிட்டேஜில் வந்து கோல்டு இவ்வளோ இருக்கும் percentage wise?
Around twenty or fifteen fifteen to twenty percent.
Twenty percent கோல்டில் இருக்கீங்க. So உங்கள்கிட்ட கோல்டு இருந்தால் இன்னும் செக்யூராக ஃபீல் பண்ணுறீங்களா?
ம் எஸ்.
நீங்கள் வந்து you very young, ஸோ உங்களுக்கு ரன்வே இன்னும் ஜாஸ்தி.
ம். எஸ்.
ஸோ உங்கள் ரன்வே பார்த்தேன்னா நான் வந்து ஃபீல் பண்ணுவேன் உங்கள் வயசில் இருந்தேன்னா I can take more risks, that too not married yet.
ம்.
So அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் are less. So இன்னும் ரிஸ்க் ஜாஸ்தியாக எடுக்கலாம். ஸோ மோர் ஸ்டாக் எக்ஸ்போஜர் எடுக்கலாம்.
ம்.
எஸ்பெஷலி லாங் டேர்மில் பார்க்கும்போது க்ரோத் நான் சொன்னது மாதிரி நீங்கள் வந்து இப்போ கோல்டு ஃபஸ்ட்டு கரன்சியில் வந்து வேஸ்ட், எஃப்டிஆ போட்டோன்னா அந்த எயிட்டி எயிட் வந்து ஃபார்ட்டி லேக்ஸ் தான் இருக்கும்.
ம். ஆ.
கோல்டில் போட்டோன்னா செவன் அண்ட் ஹாஃப் க்ரோர்ஸ் இருக்கும்.
ம்.
இதே ஒரு ஸ்டாக் ஐடிசி ஸ்டாக் மாதிரி போட்டு ஃபிஃப்டி செவன் இயர்ஸ் பார்த்தோன்னா five hundred plus crores ஆயிருக்கும்.
More than five hundred crores.
ஸோ அது பார்க்கும்போது ஏன் நீங்கள் வந்து இவ்வளோ வெயிட்டேஜ் கோல்டு கொடுக்குறீங்க?
ம். ஓகே.
அதை எனி கதை, அதுக்கு பின்னாடி ஏதாவது கதை இருக்கா?
ஸோ ஆ. ஆ இருக்கு.
ம்
ஆக்சுவலி எங்க வீட்ல வந்து என்னன்னா, நான் ஸோ நான் வந்து ரொம்ப இங்க சிட்டி சைட் கிடையாது. So Dindigul. So it's kind of urban தான்.
ம் Semi urban.
வில்லேஜ் கைண்ட் ஆஃப் சிட்டி தான் இருக்குங்க. அங்க வந்துட்டு எல்லாமே வந்து என்னன்னா, கோல்டா தான் வச்சிருப்பாங்க மேக்ஸிமம். ஸோ வேற ரதர் தென் ஸ்டாக்ஸ் அந்த மாரி இருக்கிறத விட, அங்க அவங்களுக்கு அந்த அளவுக்கு நாலேட்ஜ் இல்ல.
ம்
பட் இப்போ எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ மோஸ்ட்லி கோல்டு தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ சடனா ஏதாவது எக்ஸ்பென்சஸ் வந்தா கோல்டு எடுத்துட்டு போய் பேங்க்ல லோன் வச்சு தான் பண்ணுவாங்க. ஸோ என் வீட்லயும் அந்த மாரி ஆயிடுக்கு. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால ஓகே நம்ம கோல்டு அக்குமுலேட் பண்ணலாம் அப்படின்ட்டு.
ஸோ ஆனந்த் வீடியோஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் வெறும் கோல்டு தான் உங்களோட மெயின் ஐடியாவாக இருந்தது.
ஆ. ஆமா.
என்ன வந்தாலும் நான் கோல்டு வாங்கி வச்சிருவேன், அதுதான் safety.
ஆ. அது என் வீட்ல அப்படி இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வீட்ல வந்து என் அம்மா கிட்ட, அப்பா கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா சொல்லுவேன். ஸோ இப்போ வந்து என்னோட சேலரி வந்து என்ன நம்பியே விட்டுருவாங்க. லைக் நான் ஃபுல்லா வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுவேன். ஒரு பார்ட் ஆஃப் the salary வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ என் மேல அந்த ஒரு
How much of percentage of your salary நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க?
Around twenty percent.
Wow, twenty percent, very impressive.
ம்.
I really applaud. ஏன்னா டுவெண்ட்டி Percent இந்த வயசில் கஷ்டப்பட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணதில் உங்கள் ரன்வேல பார்க்கும்போது great.
Thank you.
I am very happy to hear. எங்கள் அண்ணனும் கேட்கும்போது சந்தோஷப்படுவார்.
Thank you.
இது இந்த கரண்ட் மார்க்கெட் கரெக்ஷன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
Okay.
உங்களுக்கு எவ்வளோ வலிச்சது?
இல்ல, எனக்கு ரொம்ப வலிக்கல சார்.
ரொம்ப வலிக்கல, ஏன்னா நீங்கள் சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணதுனால, கோவிட் டைம்லேருந்து எங்கள் அண்ணன் சொன்னது மாதிரி நீங்கள் முன்னாடியே சேர்ந்துட்டீங்க கிளப்புக்கு.
ஆ. <laughs> ஆமா. ஆமா, ஆமா.
நாங்கள் சேர்த்துக்கு முன்னாடி, நானும் தனம்லாம் சேர்த்துக்கு முன்னாடி நீங்கள் சேர்ந்துட்டீங்க. ஸோ உங்களுக்கு வந்து அவ்வளோ வலி தெரியல.
இல்ல.
கோல்டில் பார்த்த ரிட்டர்ன்ஸும் மார்க்கெட் கரெக்ஷன் ஆனதுலையும் ஓவரால் பார்த்தா உங்களோட போர்ட்ஃபோலியோ அவ்வளோ அடிபடலையா?
இல்ல. ஆக்சுவலி என்னன்னா, இப்போ கோல்டுல எனக்கு வந்த ரிட்டர்ன்ஸும், ஸ்டாக்ஸ்ல பண்ணி வந்த ரிட்டர்ன்ஸும் இப்போ கரண்ட் மார்க்கெட் ட்ரெண்ட்ல ஈக்குவலா இருக்கு.
வாவ், நீங்கள் ரொம்ப நல்லா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
ம்.
உங்களுக்கு பாராட்டு தான் சொல்ல முடியும்.
ஓகே.
I'm happy எங்கள் அண்ணனை கேட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அது தப்பு கிடையாது.
ஆ.
ஆனால் I would want you to do more research.
Okay.
என்னோட ஆசைனா இது தனா மாரி எல்லாருக்கிட்டையும் தான் சொல்கிறேன். எஸ், நாங்கள் சொல்றதெல்லாம் கேட்கலாம், நீங்கள் சொல்றதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஆனால் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ ஐடிசி பற்றி சொன்னீங்கல்ல, நீங்கள் பார்த்தீங்க, டெட் பார்த்தீங்க, இது பார்த்தீங்க, அது அதே மாதிரி நாட்கோ ஒரு பிஸ்னஸ் சைக்கிள் என்னென்னு புரிஞ்சுண்டு இன்வெஸ்ட் பண்ணது பெட்டர்.
ம். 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 ஓகே.
அப்போ தான் நாலு பேர் உங்களை கேள்வி கேட்டால் நீங்கள் சொல்ல முடியும்.
ஓ.
டுமாரோ உங்கள் அண்ணன் இல்லை அங்கிள் சம்மன் சேஸ் நீங்கள் ஏன் நாட்கோவில் போட்டீங்கன்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் சொல்ல முடியும்.
ம்.
ஸோ நான் உட்காந்து கேள்வி கேட்டுகிட்டே இருக்கேன், என் ஆடியன்ஸும் பார்த்துட்டு இருக்காங்க.
Okay.
உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருக்கா?
Yes sir. So I have like a set of questions இருக்கு.
ம்.